ஜெயங்கொண்டத்தில் இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கும் கனமழையால் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடும் மழைநீர். பள்ளமான பகுதிகளில் மழைநீர் தேங்குவதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் இன்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு குளிர்ச்சியான சீதோசன நிலை நிலவியது. இந்நிலையில் அவ்வப்போது லேசானது முதல் மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மேலும் இரவில் மழையின் தாக்கம் அதிகரித்தது. அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர், ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் காற்றுடன் கூடிய மிதமான முதல் கனமழை பெய்து வருகிறது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் பள்ளமான பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரியலூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் SB. ராஜா, செய்தி வாசிப்பாளர்.